உங்கள் எல்லாருக்கும் ஒரு கொஷின். நீங்கள் குழந்தைங்களுக்கு பால் ரெகுலராக கொடுக்கும்போது ஏதாவது இன்ஃப்யூஸ் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பீங்கல்ல, அதில் ஹெல்த்தியாக ஏதாவது பவுடர் போட்டு நீங்களே பண்ணி தரீங்களா, இல்லை கடையில் வாங்கின ஏதாவது பூஸ்ட் ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பவுடர் போட்டு தரீங்களான்னு டைம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் அப்படியே சொல்லிட்டு போங்க. நானும் அந்த மாதிரி தாங்க ரொம்ப நாள் யோசிச்சு நானே இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பவுடர் ரெடி பண்ணியிருக்கேங்க. 1/2 ஒரே பவுடர் தாங்க. ஆனால் ஹார்லிக்ஸும் பூஸ்ட்டும் வீட்டிலையே ஹெல்த்தியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு பெருசாக எந்த அளவும் தேவையில்லைங்க. நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அதில் 3/4 கப் மக்கானா எடுத்துக்கோங்க, 1/4 கப் பாதாம் முந்திரி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வால்நட் ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் சேர்த்து இது எல்லாத்தையும் 15 மினிட்ஸ் சிம்லையே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நான் இன்றைக்கி சீட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். Pumpkin seeds, flax seeds, sunflower seeds, கொஞ்சமாக வெள்ளை எள்ளு, இது எல்லாத்தையும் நல்லா சிம்லையே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக 3 ஸ்பூன் மில்க் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இவ்வளோ ஹெல்த்தியான ஹோம்மேட் ஹார்லிக்ஸ் ரெடிங்க. இதை நீங்கள் டெய்லியும் சுடுபாலில் குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு கொடுக்கலாம். இதில் ஒரு பார்ட்டிஷனில் கொஞ்சமாக கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டிலையே ஹோம்மேட் ஹார்லிக்ஸும் ரெடி, பூஸ்ட்டும் ரெடிங்க. நீங்கள் எப்போல்லாம் குழந்தைங்க விருப்பப்படுறாங்களோ இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.